Om Saravanabhava. Vetrivel Muruganukku அரோகரா. இன்னைக்கு நாம இந்த பதிவுல பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்புகளையும் இந்த நாள்ல எல்லா தெய்வங்களையும் வழிபடுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்களையும் இந்த நாள்ல முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சா நமக்கு கிடைக்கக்கூடிய அளப்பரிய பலன்களை பத்தியும் தான் பார்க்க போறோம். பங்குனி மாசத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரம், அதாவது பங்குனி மாதம் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்துல கடைசி மாதம், 12வது மாதம். நட்சத்திரங்கள்ல உத்திர நட்சத்திரம் 12வது நட்சத்திரம். இந்த ரெண்டுமே சேரக்கூடிய நாள் தான் பங்குனி உத்திரமா கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் 2025 பங்குனி மாதம் பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் வந்து ஏப்ரல் மாசம் 10ஆம் தேதி பிற்பகல் 12:30 மணிக்கு ஆரம்பிச்சு ஏப்ரல் மாசம் 11ஆம் தேதி பிற்பகல் 3:30 மணி வரைக்கும் இருக்கு. ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி 2025 அன்னைக்கு பங்குனி உத்திரம். இந்த நல்ல நாள்ல முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் பெருமாளையும் ராமரையும் வணங்க நமக்கு அளப்பரிய பலன்கள் கிடைக்கும். இந்த மாசத்துடைய சிறப்பு பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் தெய்வயானை அம்மையாரை திருமணம் செய்து கொண்டதும், சிவபெருமான் பார்வதியை திருமணம் செய்து கொண்டதும், ராமபிரான் சீதா தேவியை திருமணம் செய்து கொண்ட வைபவமும் இந்த நல்ல நாள்ல பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் நடந்திருக்குது. திருமணம் ரொம்ப நாள் தடையா இருக்கிறவங்க இந்த நாள்ல எந்த ஆலயத்துக்கு போய் நாம வழிபட்டாலும், அது சிவனாய் இருந்தாலும் சரி, முருகராய் இருந்தாலும் சரி, பெருமாள் ஆலயம், ராமர் ஆலயம், எங்க போய் வழிபட்டாலும் திருமணத்துல இருக்கக்கூடிய தடைகள் விலகும். இந்த நல்ல நாள்ல நாம தான தர்மங்கள் செய்தாலும் நமக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கும். நாம செஞ்ச பாவங்கள், அதாவது தெரிஞ்சும் தெரியாமலும் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் நாம இந்த நாள்ல செய்யக்கூடிய தான தர்மங்களால் விலகும், நன்மைகள் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. பங்குனி உத்திர நன்னாள்ல பாத்தீங்கன்னா Murugan கோவில்கள்ல சிறப்பான வழிபாடுகள் நடத்தப்படும். 6 படை வீடுகள் மட்டும் இல்லாம முருகப்பெருமான் அமர்ந்து அருள் புரியக்கூடிய அனைத்து திருத்தலங்கள்லையும் விமர்சையா பூஜைகள் நடைபெறும். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சு வழிபட நம்மளுடைய பல ஜென்ம பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா காவடி எடுத்து பால்குடம் எடுத்து நிறைய வேண்டுதல்களை பக்தர்கள் செய்வாங்க. பழனி மலையில பங்குனி உத்திர திருநாள் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். திருப்பரங்குன்றத்துல தெய்வ யானையோட முருகப்பெருமானுடைய திருமணம் பங்குனி உத்திரத்தன்னைக்கு நடக்கும். இந்த வைபவத்துல கலந்துக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதோடு திருமணத்துல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும்.
முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்லையும் பங்குனி உத்திர பெருவிழா வெகு விமர்சையாக நடக்கும். அது மட்டும் இல்லாம நாம இருக்கக்கூடிய இடங்கள்லயே இருக்கிற முருகப்பெருமான் ஆலயங்கள்லயும் சிறப்பு அபிஷேக அலங்காரங்களும் நடக்கும். நாம இந்த நல்ல நாள்ல முருகப்பெருமான ஆலயத்துல போய் தரிசனம் பண்றதோட மட்டும் இல்லாம நம்மளுடைய வீட்லயும் எளிமையான முறையில பங்குனி உத்திரத்தை கொண்டாடலாம். முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்தை வீட்டுல வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச எளிமையான ஸ்லோகங்களை சொல்லி கந்த சஷ்டி பாராயணம் செய்து, வேல்மாறல் பாராயணம் செய்து, திருப்புகழ்ல உங்களுக்கு தெரிஞ்ச எளிமையான திருப்புகழ்களை பாடி முருகப்பெருமானை வழிபட அனைத்து வளங்களும் நலன்களும் நிச்சயமாக பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அருள் இருந்தா போதும், நமக்கு வாழ்க்கையில சகல செல்வங்களும் சௌபாகியங்களும் கிட்டும். இந்த நல்ல நாள்ல நாம நம்மளுடைய வழிபாடுகளை செய்து முருகப்பெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோமாக. மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் Murugan க்கு அரோகரா, சக்திவேல் Murugan க்கு அரோகரா, ஞானவேல் Murugan க்கு அரோகரா, கந்தவேல் Murugan க்கு அரோகரா, குமரவேல் Murugan க்கு அரோகரா, வடிவேல் Murugan க்கு அரோகரா, வெற்றிவேல் Murugan க்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்ஞை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.